எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. இடம் வந்துட்டு வடக்க பார்த்து அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் வெள்ளாளகர பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் அமைந்துள்ளது. சேந்தங்குடி பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. சிவபிரியா நகர், கூட்டுறவு நகர்லாம் இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து கரெக்டாக ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு மீட்டர் தொலைவில் தான் இருக்குது. அகலம் இருபத்தஞ்சி, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இருக்குது. சதுரடி எண்ணூறுரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. நிறையா பேர் சேந்தங்குடி சைடு இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். இப்போ புதுசாக அமைய உள்ள மணக்குடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. நல்ல சேஃப்டியான ஏரியா தான். வீடுலாம் பக்கத்துலேயே இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு ஏற்ற இடமாவே இருக்குது. இபி சர்வீஸ் லைனும் பக்கத்துலேயே இருக்குது. குடிக்கிற தண்ணி இல்லாமல் ஓரளவு நல்லாவே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு பண்ணுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடணுங்கிறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு பண்ணுங்க. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, கமிஷனில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு பண்ணுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.